ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் காலையில் எந்திரிச்சாச்சா? நாம் எந்திரிக்கிறோமோ இல்லை இவங்க சில்வண்டு இருக்குது பார்த்தீங்களா? சில்வண்டு அது எத்தனை மணிக்கு தான் எந்திரிக்கிறனே அதுக்கும் தெரியலையா, இல்லை நம்மளுக்கு தான் தெரியலையா என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்களே. காட்டுக்கு வந்தாவே கீச்சு கீச்சுன்னு கத்தி இந்த கால் வலியே எடுத்துருது. இங்கே பாருங்களேன், அந்த சில்வண்டு பார்க்குறீங்க. சில்வண்டுன்னா நம்ம கஞ்சா கருப்பு சார் சொல்லியிருப்பார் தாமிரபரணியில், சிறுத்தை சிக்கும்ல சில்வண்டு சிக்காது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த சில்வண்டு இங்கே இருக்குது பாருங்க. காட்டுறேன் இருங்க. பாருங்க மக்களே, சில்வண்டை காட்டுறோம் பாருங்களேன். எங்கடா காணோம். அது என்ன இருக்குன்னா மரமும் அது ரெண்டும் ஒன்றா இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குதுங்க. இந்த பாருங்க, இருக்குது பாருங்க, பாருங்க குயிக்கின்னு சவுண்ட் வரும் பாருங்க. பாருங்க, இதெல்லாம் என்ன இருந்தே எந்திரிக்க காதெல்லாம் செவ்வெல்லாம் கிழிது பாருங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா ஓடிச்சு பாருங்க. அது ஒரு வேளை நேரம் எந்திரிக்கிறதுக்கு அவங்க பொண்டாட்டி ஒரு காரணமாக இருக்குது. அது ஏன்னா டார்ச்சர் பண்ணியிருக்கு. அதுதான் வந்து அடுத்தவங்களாம் வந்து காதுக்குள்ள குயின்னு சவுண்டு விடுது. நீங்கள் மட்டும் ஏன்டா சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றதுனால தான் நம்ம காதுக்குள்ளே வந்து சவுண்டு விட்டுக்கிட்டு இந்த சில்வண்டு பார்த்துக்கிட்டே இருங்க.